அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புதன்கிழமை, ஜூலை முப்பத்தி ஒன்று, இந்த மாதத்தோட இறுதி நாள். இந்திய எழுத்தாளர், நாவல் ஆசிரியர் நாவல் ஆசிரியர் முன்ஷி பிரேம்சந்த், இந்தி இலக்கிய உலகின் முடிசூடா மன்னர் பிரேம்சந்த் பிறந்த தினம் இன்று. இவர் சும்மா இருக்க மாட்டாம உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பனாரஸ் அருகே உள்ள லம்ஹி கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுல பிறந்துடுறாரு. இயற்பெயர் தன்பத்ராய் ஸ்ரீவத்சவ். தந்தை கணக்கு பிள்ளை. லால்பூர் மதராசாவில் ஏழு வயதில் கல்வியை தொடங்கினார். அங்கு உருது, பாரசீகம் கற்றுவிடுகிறார். எட்டு வயதில் அம்மா இறந்ததால் அப்பா இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். வறிய சூழலில் சூழலில் வளர்ந்தார். பெட்டிக்கடைக்காரர் ஒருவர் சிநேகம் பிடித்து கொண்டு ஒருவரை சிநேகம் பிடித்து கொண்டு அவரது கடையில் இருந்த உருது புத்தகங்களை படித்தார். புத்தக விற்பனையாளர்களிடம் ஒருவரிடம் வேலை கேட்டு அங்கிருந்த நூற்றுக்கணக்கான புத்தகங்களை படித்து முடித்தார். பனாரஸ் குயின்ஸ் கல்லூரியில் சேர்ந்தார். பதிமூணு வயது முதல் எழுதத் தொடங்கினார். தந்தை இறந்ததும் குடும்பச் சுமை இவரது தோள்களில் விழுந்தது. டியூஷன் சொல்லிக் கொடுத்து சம்பாதித்தார். உதவி ஆசிரியராக அரசு பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தார். முதலில் பாபு நவாப் ராய் பனாரசி என்ற பெயரிலும் பிறகு பிரேம்சந்த் என்ற பெயரிலும் எழுதினார். தான் ஏழ்மையில் இருந்தாலும் தன்னை விட ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு உதவும் தயாள குணம் படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் உருது இதழில் இவரது முதல் நாவல் அஸ்ரர் இ மாபிட் தொடராக வெளிவந்தது. துனியா கா அன்மோல் அன்மோல் துனியா கா அன்மோல் ரதன் என்ற இவரது முதல் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவருகிறது. சூரத்து பிளவு நடந்த வருஷத்துல. தொடர்ந்து பல நூல்கள் வெளிவந்தன. உருதுவிலும் பிறகு இந்தியிலும் எழுதினார். காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு அரசு வேலையை துறந்தார். முழு மூச்சாக இலக்கிய பணியில் இறங்கினார். மரியாதா மற்றும் மாதுரி ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார். ஒரு அச்சகத்தை தொடங்கினார். ஹன்ஸ் என்ற இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக காலத்தில் தொடங்குறாரு. பிரேம் பக்சி, ரங்பூமி மற்றும் காயகல்ப், கோதான், கர்மபூமி உள்ளிட்ட பல நாவல்களை எழுதியிருக்கிறார்.
இவரது பிரேமாஸ்ரம் மற்றும் நிர்மலா மற்றும் கபன் போன்ற நாவல்கள் மானச ரோவர், லேண்ட் ரோவரான்னு கேட்கக்கூடாது, மானச ரோவர் மற்றும் பிரேம் துவாதசி ஆகிய கதைத்தொகுப்புகள் இவர் எழுதியதில் பிரபலமானவை. முன்னூறுக்கும் அதிகமான கதைகள் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இவரது சேவா சதன் என்ற நாவல் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. வசனங்களையும் இவரே எழுதினார். தனது படைப்புகள் மூலம் மக்களிடம் தேசிய உணர்வுகளை வளர்த்தார். இவரது எழுத்துக்கள் படிப்பவர்கள் மனதில் ஒரு காட்சிப்பதிவு போல பதியும் ஆற்றல் கொண்டிருந்தன. பிரச்சனைகளை யதார்த்தமாக நகைச்சுவை இழையோடு சித்தரித்தவர். இவரது நூல்கள் சாகித்ய அகாடமி இவரது நூல்களை சாகித்ய அகாடமி பல மொழிகளில் வெளியிட்டுள்ளது. அரசியல், சமூக சீர்கேடு, தீண்டாமை, இன, மத மோதல்கள் குறித்து பல கட்டுரைகள் தனது ஜாகரன் மற்றும் ஹன்ஸ் பத்திரிகையில் எழுதினார். இலக்கிய பரிவர்த்தனை மூலம் நாட்டில் ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும் என்று நம்பினார். இலக்கிய பரிவர்த்தனை மூலம் நாட்டில் ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும், இன்டகிரேஷன் வளர்க்க முடியும்னு சொல்லி நம்பியிருக்கிறார். இந்தி இலக்கிய வரலாற்றில் புதுயுகம் படைத்தவர். தன்னை பேனா வீரன் என்று கூறிக்கொள்வார். சரத் சந்திர ரா சந்திரலால் உபன்யாஸ் சாம்ராட், அதாவது நாவல் சக்கரவர்த்தி. அந்த சரத் சந்திரலால் என்பவர் உபன்யாஸ் சாம்ராட், நாவல் சக்கரவர்த்தி என்று, அதாவது சரத் சந்திரலால் அப்படின்னா உபன்யா உபன்யாஸ் சாம்ராட், அதாவது சரத் சந்திரலால் உபன்யாஸ் சாம்ராட் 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 நாவல் சக்கரவர்த்தி, சாம்ராட்னா சக்கரவர்த்தி என்று போற்றப்பட்ட முன்ஷி பிரேம்சந்த் பிரேம்சந்த் ஐம்பத்தாறு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் இறந்து விடுகிறார். நன்றி, வணக்கம்.